களியாட்டு, அதாவது நீங்கள் உங்கள் மன விருப்பத்தின்படி நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம் என்ற அளவுக்கு ராஜா கட்டளை போட்டார். ஸோ எல்லாருமே குடிச்சு வெறிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் ராஜாக்கு ஒரு எண்ணம் வந்தது. தன் மனைவியாகிய வஸ்தியை எல்லாரும் முன்னாடி அழகு சௌந்தரியம் நிறைந்த அந்த ராஜ்யத்தை காண்பிக்கணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம ஹிஸ்டாரிக்கலாக படிக்கும்போது என்ன இங்கே ஆக்சுவலாக வேதத்தில் கூறப்படாத ஒரு காரியம், அந்த அம்மா கீழ்ப்படியிலன்றது மாத்திரம் தான் இங்கே கூறப்பட்டிருக்கு. எதற்காக அந்த ஸ்திரீ ஒரு போல்டு ஸ்டெப் எடுத்தாங்க நம்ம படிக்கலாம். படிங்கம்மா.
ராஜஸ்திரீயாகிய வஸ்தியும் ராஜாவாகிய ஆகாஸ்வேருவின் அரண்மனையிலே ஸ்திரீகளுக்கு ஒரு விருந்து செய்தாள்.
ம்
ஏழாம் நாளிலே ராஜா திராட்சரசத்தினால் களிப்பாயிருக்கும்போது மகா ரூபவதியாயிருந்த ராஜஸ்திரீயாகிய வஸ்தியின் சௌந்தரியத்தை ஜனங்களுக்கும் பிரபுக்களுக்கும் காண்பிக்கும்படி ராஜகிரீடம் தரிக்கப்பட்டவளாக அவளை ராஜாவுக்கு முன்பாக அழைத்து வர வேண்டும் என்று ராஜாவாகிய ஆகாஸ்வேருவின் சமூகத்தில் சேவிக்கிற Mehuman, Biztha, Harbona, Bigtha, Abagtha, Zethar, Carcas என்னும் 7 பிரதானிகளுக்கும் கட்டளையிட்டான்.
ம் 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 ம்
ஆனாலும் பிரதானிகள் மூலமாய் ராஜா சொல்லி அனுப்பின கட்டளைக்கு ராஜஸ்திரீயாகிய வஸ்தி வரமாட்டேன் என்றாள்.
ம்
அப்பொழுது ராஜா கடுங்கோபம் அடைந்து தனக்குள்ளே மூர்க்க வெறி கொண்டான்.
ம்
அஸ்தமயத்தில் ராஜ சமூகத்தை தரிசிக்கிறவர்களும் ராஜ்யத்தின் முதல் ஆசனங்களில் உட்கார்ந்திருக்கிறவர்களுமான Carshena, Shethar, Admatha, Tarshish, Meres, Marsena, Memucan என்னும்
ம் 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 மீதியா பிரஷ்யா. ம்
பெர்சியர் மேதியருடைய 7 பிரபுக்களும் அவன் சமீபத்தில் இருந்தார்கள்.
ம் ம் ம்
ராஜா நியாயப்பிரமாணத்தையும் ராஜ்ய நீதியையும் அறிந்தவர்களிடத்தில் பேசுவது தனக்கு வழக்கமானபடியால் காலாகால வர்த்தமானங்களை அறிந்த பண்டிதர்களை நோக்கி, ராஜாவாகிய அகாஸ்வேரு பிரதானிகள் மூலமாய் சொல்லி அனுப்பின கட்டளையின்படி ராஜஸ்திரீயாகிய வஸ்தி செய்யாமற் போனதின் நிமித்தம் தேச சட்டத்தின்படி அவளுக்கு செய்ய வேண்டியது என்ன என்று கேட்டான்.
ம் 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 பாருங்க, நம்மளுடைய ஆலோசனை இருக்கும்போது கரெக்டான ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு இருக்கணும். நம்ம கரெக்டான மக்களோடு கூட இருக்கணும். அப்போ நமக்கு கிடைக்கிறது நல் ஆலோசனை. இந்த இடத்துல இப்போ நம்ம படித்தது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ராஜா கட்டளை இடுகிறார், வஸ்தியின் அழகையும் சௌந்தரியத்தையும் மற்ற மக்களுக்கு முன்பாக ஒரு ஷோ பீஸாக கொண்டு வரணும்ட்டு கூப்பிடுறாங்க. அந்த இடத்துல ராணி அந்த அம்மா ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. குடித்து வெறித்து அனைவரும் இருக்கிற இடத்துக்கு நான் போக முடியாது. ஹிஸ்டாரிக்கலாக என்ன சொல்லப்பட்டதுன்னா, ஒரு ட்ரெஸ் போடுவாங்களாம், அது அந்த பெண்மைக்குண்டான அனைத்தையும் வெளியில எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி. இதற்கு ராஜாவாகிய வஸ்தி விருப்பப்படவில்லை. பாருங்க, ஒரு ராஜாவுடைய கட்டளை அதுதான் அல்டிமேட். அந்த ராஜா அந்த கட்டளை போட்ட காரியத்துக்கு மீறி நடந்த எந்த மனுஷனா இருக்கட்டும், அவர்களுடைய காரியம் எப்படி முடியும்? அவர்கள் தலை துண்டிக்கப்படும். இது நல்லா ராணிக்கு தெரியும். ஆனா ராணி என்ன பண்ணாங்க? வஸ்தி, இந்த காரியத்துக்கு நான் கீழ்ப்படிய மாட்டேன். நல்லா நினைச்சுக்கோங்க ஸ்திரீகள், இன்றைக்கு காலகட்டத்தில் பெண்கள் இவ்விதமாக இருக்கிறார்கள். கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த சரீரம் பரிசுத்தமான சரீரமாக காணப்படணும். இந்த பரிசுத்தமான சரீரம் கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறாரு? புருஷன் மனைவிக்கு மட்டும்தான். இன்னைக்கு out of marriage relationship, out of marriage ரிலேஷன்ஷிப்பில் போகிறாங்க, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. பிறகு ஒன்ஸ் அவங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா they just walk out. கர்த்தர் அருவருக்கிறார். இது அடல்ட்ரியும் எடுக்கலாம், ஃபார்னிகேஷனுன்ட்டும் எடுக்கலாம், இம்மாராலிட்டின்ட்டும் நம்ம சொல்லப்படலாம். நம்ம தெய்வ வசனம் சொல்லியிருக்கு, உன் சரீரம் தேவனுடைய ஆலயம்.
ஏற்கனவே நான் சொன்னபடி இந்த புத்தகமாகிய எஸ்தர்ல ஒரு இடத்துல கூட தேவன் கர்த்தர் என்ற வார்த்தையே காணப்படலை. அந்த இடத்துல கூட இந்த வஸ்தி எவ்விதமாக தன்னை காத்து கொண்டாங்க. இன்றைக்கு பெண்கள் அவ்விதமாக இருக்கிறாங்களா? இன்னைக்கு உலகத்துல ஒர்க்ல அபியூஸ், செக்ஷுவல் அபியூஸ் இருக்கு. நிறைய காரியங்கள் நாங்கள் பார்க்குறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கும்போது வேதனைக்குண்டான காரியங்களே நமக்கு தெரியுது. பெண்களுக்கு பெண்கள் அப்யூஸ் பண்ணப்படுறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். பெண்களே தங்களே போய் தங்களை வித்துக்கிறாங்க. செய்யக்கூடாது. வஸ்தி நின்னாங்க, போல்டா நின்னாங்க. உலகத்துல very powerful king after Nebuchadnezzar உடைய ராஜ்யத்துக்கு பிறகு the next kingdom was Medians and Persians. அதுதான் ஹட்டசேசரஸுடைய கிங்டம் வந்தது. Very powerful king. அந்த ராஜாவுடைய கட்டளைக்கு எதிர்த்து நின்னாங்க இந்த தாயாகிய வஸ்தி. அன்னைக்கு ராஜ்யத்துல அவங்களுடைய கீழ்ப்படியாமை போனது நிமித்தம் ராஜா என்ன பண்றாரு, தனக்கே ஒரு உணர்வு இருக்கணும். என் மனைவிய மற்றவங்களுக்கு முன்பாக ஒரு ஷோ பீஸா ஆக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிருக்கணும். அவருக்குள்ள இருந்த ஈகோ, என் வார்த்தையை மதிக்கவில்லை, மற்ற அத்தனை கவர்னர்ஸ்க்கு முன்னதாக என்னை அவமதித்தாள் என்று சொல்லி அந்த அம்மாவை தள்ளப்பட்டாங்க. அவருக்கு உண்டான ஆலோசனைக்காரங்க பாருங்க எப்படி சொல்றாங்கன்ட்டு, ராஜாவுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாதது மகா பெரிய தவறு. ராஜா என்ன சொல்றாரு, தவறான காரியம். அதை எதிர்த்து நின்னாங்க இந்த அம்மா. இந்த தவறுக்கு நான் துணை போக மாட்டேன், இந்த தவறுதலுக்கு நான் செய்ய துணிய மாட்டேன். மறுபடியும் நான் சொல்றேன், அவங்களுக்கு ஒரு உடையை கொடுத்து தன்னுடைய காரியங்களை வெளிரங்கப்படுத்துறதுக்காக அந்த குடி வெறியில பேசப்பட்ட வார்த்தை அது. ஒரு போர்ஷன் எடுக்கலாம், குடிச்சவங்க என்ன செய்யறாங்கன்னு சொல்லிட்டு. நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 26லேருந்து வாசிக்கலாம். கர்த்தர் என்ன ஞானி ஆகிய சாலமோன் மூலியமாக சொல்லப்படுகிற வார்த்தை இது. 23ஆம் அதிகாரம் நீதிமொழிகள் 26ஆம் வசனத்திலிருந்து ஆரம்பிக்கலாம்.
23ஆம் அதிகாரம் 26லேருந்து ஆரம்பிக்கலாம்.
என் மகனே, உன் இருதயத்தை எனக்குத் தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக.
ஸோ கர்த்தர் என்ன சொல்றாரு? என் வழியை நோக்கணும். கர்த்தருடைய வழி என்ன சிந்திக்கணும். கர்த்தர் என்ன இந்த பூமியில அனுப்பி ஒரு திட்டத்தோட நான் வாழ்ந்து அவருக்கு என் மூலியமா மகிமை வரணும். நல்லா நினைச்சுக்கோங்க, என்னால ஏசப்பா மகிமைப்படுறாரா, இல்ல என்னால தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுதா? தூஷிக்கப்படுறதுக்கா ஒண்ணுமே இல்லைன்னா கூட ஏதாவது தப்பு செய்து தூஷிக்கப்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனா நேர்மையா நடக்கணும்னு பார்த்தோம்னாலே அநேக துன்பத்துக்குள்ள நம்ம போவோம். தெய்வ பக்தியாய் மனதுடையவன் அநேக துன்பத்துக்குள்ள போகிறான். ஏன்னா அவனுக்கு எல்லா பக்கத்துல நெருக்கங்கள், போராட்டங்கள், அவனுடைய டிசிப்ளின்ல இருக்கக்கூடாதபடிக்கு எல்லா விதத்துல தள்ளப்படுவாங்க. ஆனா அதுலேயும் ஒரு நீதியான வாழ்க்கை வாழணும்னாக்கா கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுது? கர்த்தருக்கு பிரியமானது அந்த வழி. வாசிங்கம்மா.
வேசி ஆழமான படுகுழி, பரஸ்திரீ இடுக்கமான கிணறு.
ஸோ இது ரெண்டுமே என்ன, யாருக்கு போகும்? குடிச்சு வெறிச்சவங்க என்ன பண்ணுவான்? வேசின் இடத்துல போவான். தப்பான நடவடிக்கையில் இருக்கிறவனுங்க கிட்ட இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்குள்ள போவாங்க. அப்படி தொடர்ந்து வாசிங்கம்மா.
அவள் கொள்ளைக்காரனைப் போல பதிவிருந்து மனுஷருக்குள்ளே பாதகரை பெருக பண்ணினார்கள்.
ம் ம்
ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு
ம் ரத்தம்,
இரத்தங்கலங்கின கண்கள்.
ரத்தம் கலங்கின கண்கள். நீங்க பாருங்க, குடிகாரனுடைய கண்கள் எல்லாம் எப்படி இருக்கும்? செவந்து கிடக்கும். எத்தனை வருஷத்துக்கு முன்பாக தெய்வ வசனம் எழுதப்பட்டது, இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். யாருக்கு யாருக்கு கலக்கம், யாருக்கு வேதனைகள், யாருக்கு காயங்கள்? இன்னைக்கும் குடிச்சிட்டு தங்களை அறியாம தங்களை தாங்களே மாய்த்துக்கிறாங்க, கீறிக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒரு சண்டை போட்டுக்கிறாங்க, தங்களுடைய சுய நினைவு இருக்க மாட்டேங்குது.
தாட்ஸ். இதுதான் இங்க ராஜா புத்தி கெட்டத்தனமா செய்றார். குடிச்சு வெறிச்சு புத்தி கெட்டமான காரியம் செய்றார். படிங்கம்மா.
மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே.
ம் ம்
மதுபானம் இரத்த வருணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே.
ம் ம் ம்
அது மெதுவாய் இறங்கும்.
ம்
முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனை போல் தீண்டும்.
ம் ம்
உன் கண்கள் பரஸ்திரீகளை நோக்கும்.
இதுதான் நடந்தது.